முத்து பாத்தீங்கன்னா இங்க வீட்டுக்கு வருவோம். அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்னடா இப்படி பக்தி பரவசமா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப இங்க விஜய் இருந்துட்டு ஆமாங்க அவனுக்கு வேற வேலை இல்லை, எதையாவது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா கையில ஒரு மந்திரிச்ச மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தோட வராரு. அதை பார்த்து அண்ணாமலை வந்துட்டு டேய் முத்து இது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து சொல்றாரு, அப்பா மீனாவோட நகை யார் எடுத்தாங்கன்னு தெரியலையில, அது கண்டுபிடிக்கிறதுக்கு தாப்பா இந்த மந்திரிச்சு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா இங்க பதறி போய் நிக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு டேய் முத்து என்னடா இது, இது மாதிரிலாம் நீ நம்ப மாட்டேல்ல. இல்லப்பா மீனா தான் ஒரு தெரிஞ்ச இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போனா, அவங்க தான் என்னை மந்திரிச்சு கொடுத்தாங்க, இதை கொண்டு போய் வீட்டுல வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நகை யார் எடுத்ததுன்னு சொல்லி அதுவே காட்டி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனாலதான்ப்பா இதை வாங்கிட்டு வந்த, வேற என்னப்பா என்னை பண்ண சொல்றீங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நம்ம குடும்பமானந்தா போகும், அதனாலதான் ஏதாவது ஒரு வழியில நான் கண்டிப்பா அதை திருடுனது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. இங்க விஜயா பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் ஏண்டா உனக்கும் பொண்டாட்டிக்கு வேற வேலை இல்லையா, யாரோ எதையாவது கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைப்பையாடா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு அது ஒண்ணு யாரோ எவரோ கிடையாது, அவர் சக்தி வாய்ந்த மந்திரவாதி, அங்க எத்தனை பேர் அவர்கிட்ட வராங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி முத்து இஷ்டத்துக்கு இழந்து விடுறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்ட இங்க விஜயா பாத்தீங்கன்னா பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இவன் அதை இதைன்னு சொல்லி மந்திரிச்செல்லாம் கொண்டு வந்திருக்கான், ஏதாவது ஆயிருமோ நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி இங்க ரொம்பவே பயப்படுறாங்க. அதை பார்த்த முத்து இருந்துட்டு நகை திருடுனவங்களுக்கு தானே பிரச்சனை வரும், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப விஜயா இருந்துட்டு ஆ நான்லாம் ஒன்னும் பயப்படல, தேவையில்லாம அதை இதையும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்க வேண்டாம்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு டேய் முத்து எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்னப்பா பண்ண சொல்றீங்க, அப்ப மீனாவோட நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்க வேண்டாமா? முத்து இப்படி சொன்னது சரிடா அதுக்கு இதை வச்சு என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்கிறாரு. அப்ப முத்து சொல்றாரு, இல்லப்பா இதை கொண்டு போய் ஹால்ல எல்லாரும் பாக்குற மாதிரி கொண்டு போய் வைக்க சொல்லியிருக்காரு, என்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல நகை யார் எடுத்தாங்களோ அவங்களுக்கு என்ன வேணாலும் ஆகும், ஏன் உயிருக்கு கூட ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லி மந்திரவாதி சொல்லியிருக்காரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டீங்க விஜயா பாத்தீங்கன்னா ஐயோ என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப முத்து இருந்துட்டு ஆமா நீங்க ஏன் பதறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஏண்டா என்ன உயிர் போயிரு அது இதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ள கொண்டு எதையாவது வச்சா யாரோட பயப்படாம இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்னப்பா முத்து இதெல்லாம்? அப்ப முத்து இருந்துட்டு அப்பா நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கப்பா, யார் நகை எடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் பாதிப்பாகும், ஆனா கடைசி நேரத்துல அவங்க உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லி அந்த மந்திரவாதி சொல்லிதான்ப்பா இதை கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் முத்து பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு அப்பா யாராவது இதை தொட்டாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை, வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் உள்ள வந்த முத்து பாத்தீங்கன்னா மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப மீனா இருந்துட்டு நீங்க சொன்னது கேட்டு அத்தை எவ்வளவு பயந்து போயிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து இருந்து, ஆமா மீனா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னமே அம்மா பாத்தியா எப்படி நடுங்குனாங்க, கண்டிப்பா அம்மாவே அவங்க வாயால எல்லாம் உண்மையை சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு சொல்லாம அப்ப முத்து சொல்றாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பா அம்மா அவங்க வாயாலேயே உண்மையை சொல்லுவாங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா மனோஜுக்கு கால் பண்றாங்க. டேய் மனோஜ் எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அம்மா வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சீக்கிரம் வாடா. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு அம்மா என்னாச்சுமா முத்துகீத அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வீட்டுக்கு வாடா எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் இங்க வீட்டுக்கு வரவும் விஜயா பாத்தீங்கன்னா மனோஜ் தனியா கூட்டிட்டு போய் பேசுறாங்க.
அப்ப மனோஜ் வந்துட்டு, அம்மா என்ன நடந்துச்சுமா, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா சொல்றாங்க, இந்த முத்து அவன் பொண்டாட்டி நகை யார் எடுத்தாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்காம விட மாட்டான்டா. விஜயா இப்படி சொல்லவும் இப்ப மனோஜ் வந்துட்டு, அம்மா நம்ம தான் அதுல இருந்து தப்பிச்சிட்டோம்லம்மா, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லவும் இப்ப விஜயா இருந்துட்டு, டேய் அவன் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமாடா, யாரோ மந்திரவாதி கிட்ட போய் மந்திரிச்சு ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்காண்டா. விஜயா இப்படி சொன்னதை கேட்டு மனோஜ் பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே, அம்மா என்னம்மா ஒரு எலுமிச்சை பழத்துக்கெல்லாம் போய் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப விஜயா இருந்துட்டு, அவன் யாரோ பெரிய மந்திரவாதி கிட்ட போய் அந்த எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு கொண்டு வந்து நடு வீட்டுக்குள்ள வச்சிருக்காண்டா, அந்த நகை யாரு திருடுனாங்கன்னு சொல்லி அதுவே காட்டி கொடுத்துருமாமா, அது மட்டும் இல்லாம உயிர் போற ஆபத்தும் கூட ஏற்படும் சொல்லி அவன் சொல்றான்டா, அதை கேட்டு நானே இங்க பதறி போயிருக்கேன், உனக்கு என்ன சிரிப்பா இருக்காடா அப்படின்னு சொல்லி மனோஜ் போட்டு அடிக்கிறாங்க. உன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணதுக்கு நான் தாண்டா மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், அந்த முத்து சொல்ற மாதிரி ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லி எனக்கே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. மா நீங்க ஒன்னும் பயப்படாதீங்கம்மா, அந்த முத்து வந்து நம்ம கிட்ட அந்த உண்மையை வாங்கணும்னு சொல்லி தான் இந்த மாதிரி எல்லாம் நடிச்சிட்டு இருக்கான், அதை நம்பி நீங்களும் பயந்துட்டு எல்லாம் உண்மையை உடனே கொட்டிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்றாரு. மனோஜ் சொன்னதை கேட்ட விஜயாவும் பாத்தீங்கன்னா யோசிக்கிறாங்க, ஆமாண்டா நீ சொல்ற மாதிரி ஒருவேளை நம்மளை பயமுறுத்துறதுக்காகத்தான் அவன் கொண்டு வந்து வச்சிருப்பானோ, இருந்தாலும் எனக்கு என்னமோ பயமா இருக்குடா மனோஜ் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. இப்ப என்னம்மா அந்த எலுமிச்சம்பழம் அங்க இருக்கங்காட்டி தானே நீங்க பயப்படுறீங்க, அதை நான் கொண்டு போய் வெளியில வீசிடுறேம்மா அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்லவும் அப்ப விஜயா இருந்துட்டு, டே டேய் அதை போய் அவசரப்பட்டு தொட்டுறாதடா, அந்த எலுமிச்சம்பழத்தை யாராவது தொட்டா அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தாகுமாமா, மா நீங்க எதுக்குமா தேவையில்லாம பயப்படுறீங்க, இது எல்லாமே அந்த முத்துவோட நாடகமா தான் இருக்கும், நீங்க இதையெல்லாம் எதுவுமே கண்டுக்காம எப்ப போல இருங்கம்மா. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு விஜயா பாத்தீங்கன்னா அந்த நகை திருப்பி வாங்கி வைக்கிற வரைக்கும் நாம தாண்டா நிம்மதி இல்லாம துவச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க விஜயா சொல்றாங்க. சரிம்மா நானே ரொம்ப டயர்டா வந்திருக்கேன், நீங்க அதை இதையும் சொல்லி எனக்கு டென்ஷன் படுத்தாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பாத்தீங்கன்னா உள்ள போயிடுறாரு. மனோஜ் இப்படி பேசுனது கேட்ட விஜயா பாத்தீங்கன்னா இவன் கூட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்ணதுக்கு இதெல்லாம் நமக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில பாத்தீங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, என்னம்மா ரோஹிணி மனோஜ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல ஆண்டி அவர் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, என்னம்மா இவ்வளவு நேரமாச்சு நீ எழுப்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல ஆண்டி நான் எழுப்புனேன், அவர் எந்திரிக்கவே இல்ல, நைட்டே வந்து ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னாரு, அதான் இன்னி தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, ஆமாமா அவன் பிசினஸ் பண்ற லட்சணத்துக்கு ரொம்ப டயர்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முத்து இப்படி மனோஜ் நக்கல் அடிச்சா ரோஹிணி பாத்தீங்கன்னா உடனுக்குடனே பதில் கொடுப்பாங்க. ஆனா மனோஜ் பண்ணின விஷயத்தினால ரோஹிணி பாத்தீங்கன்னா இப்ப எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா இங்க ரூம்ல மனோஜ் பேசுற சத்தம் கேக்குது. அதை சத்தம் கேட்டு பாத்தீங்கன்னா வீட்டுல எல்லாருமே வந்து மனோஜை பாக்குறாங்க. ஆனா இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா தூக்கத்திலே இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. மா நீங்க எதுக்குமா பயப்படுறீங்க, அது சாதாரண எலுமிச்சம்பழம் தான்மா, அந்த முத்து நம்ம கிட்ட அந்த உண்மையை வாங்கறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதை கேட்ட முத்துக்கு பாத்தீங்கன்னா இங்க பயங்கர ஷாக் ஆகுது. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா பதறி போய் மனோஜ் வந்து எழுப்புறக்கு வராங்க. அப்ப முத்து பாத்தீங்கன்னா விஜயா பிடிச்சி தடுத்து நிறுத்துறாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு என்னடா முத்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து இருந்துட்டு, அப்பா அவன் முழிச்சிருக்கும் போது சொல்லாத உண்மையெல்லாம் இப்ப தூக்கத்துல வளர்றான்ப்பா, எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இங்க விஜய் அதை பதறி போய் நிக்கிறாங்க. ஐயோ இந்த லூசு பையன் நம்மள பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு இப்ப தூக்கத்திலேயே இப்படி புலம்பி எல்லா உண்மையும் உளறானே அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறாங்க. ஆனா இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒப்பிக்கிறாரு. மா நம்ம தான் மீனாவோட நகை எடுத்தேன்னு சொல்லி அந்த முத்து கண்டிப்பா தெரியாதுமா, நீங்களே பயந்து காட்டி கொடுத்துறாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி உளறாரு.
மனோஜ் இப்படி சொன்னதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. இந்த மனோஜ் அன்னைக்கு கடையில உட்காந்துட்டு இப்படிதான் தூங்கிட்டு நாலு லட்சம் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, நாலு லட்சம் எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி தூக்கத்தில உளறிட்டு இருந்தாரு. இப்ப அதே மாதிரி தான் இப்பவும் தூக்கத்துல உளறாரு. அப்ப உண்மையாலுமே மீனாவோட நகை இவர் தான் எடுத்திருப்பாரா அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சியாகுது. ஆனா என் மனோஜ் இப்படி சொல்றதை கேட்டு இங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க விஜயா பாத்தீங்கன்னா டே அவன் ஏதோ தூக்கத்துல உளறான்டா அப்படின்னு சொல்லி இங்க தடுக்க வரமோ அப்ப முத்து பாத்தீங்கன்னா கையை பிடிச்சி தடுக்கிறாரு. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா டே மனோஜ் டே மனோஜ் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறாங்க. விஜயா இப்படி சத்தம் போடவும் மனோஜ் பாத்தீங்கன்னா சத்தம் கேட்டு எந்திரிச்சிடறாரு. அம்மா அந்த முத்துக்கட்டையில நம்ம மாட்ட மாட்டோமா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அப்படியே நல்லா கண்ணை திறந்து பாக்குறாரு. வீட்டுல இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க மனோஜையே பாத்துட்டு இருக்காங்க. அப்ப முத்து இருந்துட்டு அண்ணாமலையை பார்த்து, அப்பா பாத்தீங்களா அவன் வாயாலேயே எல்லா உண்மையும் கக்கிட்டான், பாத்தியா மீனா மந்திரிச்ச எலுமிச்சம்பழம் எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்ப அண்ணாமலை இருந்துட்டு ஏ விஜயா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜயா இருந்துட்டு ஏங்க அவன் ஏதோ மந்திரிச்சு கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி அவன் மனோஜ் என்னென்னமோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி விஜயா சமாளிக்கிறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் மந்திரிக்கல, அது வந்து சாதாரண எலுமிச்சம்பழம் தான், உங்க வாயாலேயே உண்மையை வர வைக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி பொய் சொன்னேன். ஆனா உயிருக்கு ஆபத்தாகுன்னு சொல்லி கூட நீங்க உங்க வாயால உண்மையை ஒத்துக்கல, ஆனா இப்ப உங்க பையன் எல்லாத்தையும் உண்மையை ஒத்துக்கிட்டானல்ல அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு விஜயா பாத்தீங்கன்னா மனோஜ் முறைச்சு பாக்குறாங்க. அப்ப ரோஹிணி இருந்துட்டு என்ன ஆண்டி இதெல்லாம், அப்ப நீங்களும் மனோஜும் சேர்ந்துதான் மீனாவோட நகை எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா எதுவுமே பதில் சொல்ல முடியாம அப்படி வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, பாத்தீங்களாப்பா நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன்ல, இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் காணாம போகுது அப்படின்னா இந்த கண்டிப்பா இந்த ஓடுகாலி நாய் தான் எடுத்திருப்பான். ஆனா எனக்கு என்ன டவுட்னா அவனே வந்து மீனாவோட நகை எடுத்துட்டு போனானா இல்ல இந்த அம்மா அவனுக்கு எடுத்து கொடுத்துச்சான்னு சொல்லி தான் எனக்கு ஆரம்பத்துல இருந்து சந்தேகம் இருந்துச்சு. இப்ப தெரிஞ்சது பாத்தீங்களா, இந்த அம்மாவே அவனுக்கு அந்த நகையை எடுத்து தூக்கி கொடுத்துட்டு மீனா மேலையும் மீனாவோட குடும்பத்து மேலையும் எப்படி பழி போட்டாங்க. முத்து இப்படி சொல்லி முடிக்கவும் இங்க அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயாவை ஓங்கி பலாருன்னு அற விடுறாரு. அந்த மனோஜ் கூட சேர்ந்து பண்ணக்கூடாத தப்புல நீ பண்ணிட்டு எந்த தப்புமே பண்ணாத மீனா மேலையும் அவன் குடும்பத்து மேலையும் எவ்வளவு பழி சொன்ன, பத்தாதுக்கு ஏன் அம்மா மீனாக்கு போட்ட நகையை கவரிங்கன்னு வேற சொன்ன, எப்படி உன்னால வீட்டுக்குள்ள இவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பாத்தீங்கன்னா விஜயா வெளுத்து வாங்குறாரு. இங்க ஸ்ருதியும் பாத்தீங்கன்னா விஜயா பார்த்து என்னன்ட்டு இதெல்லாம், மனோஜ் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாரு, ஆனா அவர் கூட சேர்ந்து நீங்களும் இந்த அளவுக்கு சீப்பா நடந்துக்குவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்ல. மீனா உங்களை நம்பி அந்த நகை கொடுத்தாங்கன்னா அந்த நகைக்கு நீங்க தான் ஆன்ட்டி பொறுப்பு, அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த நகையை திருடலாமா, நீங்க இவ்வளவு சீப்பா நடந்துக்குவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரவியும் பாத்தீங்கன்னா விஜயாவை பார்த்து, ஏமா அந்த மனோஜ் தான் இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் பண்ணுவான், இப்ப அவன் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா மீனா விஜயா பார்த்து கேக்குறாங்க, எப்படி அத்தை உங்களால இந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்துக்க முடியுது, அந்த நகையை நீங்களே திருடி உங்க பையனுக்கு கொடுத்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி என் மேலையும் என் குடும்பத்து மேலையும் எவ்வளவு பழி சொன்னீங்க, நீங்க மனோஜோட பண தேவைக்கு தான் என்னோட நகையை அவர்கிட்ட எடுத்து கொடுத்துருந்தீங்கன்னு சொல்லி எங்கிட்டயும் அவர்கிட்டயும் நீங்க உண்மையை சொல்லியிருந்தா கூட நாங்க இந்த விஷயத்தை இவ்வளவு பெருசுபடுத்திருக்க மாட்டோம். ஏன்னா எனக்கும் சரி அவருக்கும் சரி பணம் நகை மேல எந்த ஆசையும் கிடையாது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு எந்த தப்புமே பண்ணாத என் மேல அந்த பழியை தூக்கி போட்டீங்க பாத்தீங்களா, அதை நான் கண்டிப்பா மன்னிக்கவே மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மீனா இப்படி கேட்கவும் இங்க விஜயா பாத்தீங்கன்னா அப்படியே கூனி குறுகி போய் நிக்கிறாங்க. இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா ஆடு திருட மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அப்ப விஜயா பாத்தீங்கன்னா மொத்த கோவத்தை மனோஜ் மேல காட்டுறாங்க. போதுமாடா உனக்கு சந்தோஷமா, எவன் முன்னாடி நான் அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைச்சோன்னா அவளே என்னை இந்த அளவுக்கு கேள்வி கேட்கிறா, இந்த அசிங்கமெல்லாம் எனக்கு தேவையாடா, உன்னால நான் இன்னும் என்னால அனுபவிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை போட்டு விஜயா அடி அடி நடிக்கிறாங்க.